ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செகண்ட் டே counselling வந்து நான் இன்றைக்கி அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதோடைய எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு வந்து கம உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு ஒரு டூ டேஸாக வந்து ஆன்சர் பண்ணலை, அதுக்கு சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த counselling போகிறது வரதில் பிஸியாக இருந்ததுனால என்னால் எந்த ரிப்ளையும் பண்ண முடியல. கண்டிப்பாக நாளைக்கு வந்து அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் ஆன்சர் பண்ணிடுறேன். இன்றைக்கி நான் செகண்ட் டே counselling பார்த்தீங்கன்னா morning batch ten A M batch தான் எனக்கு வந்து வந்திருந்தது. இப்போ நான் வந்து ஒரு எட்டரைக்கெல்லாம் Tnpsc ஆஃபீஸ்க்கு வந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க உள்ளே அலோவ் பண்ணிட்டாங்க. ஆனால் ஸ்டாஃப் Tnpsc ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து டென் ஓ கிளாக் தான் வருவாங்க. நம்மளை வந்து அந்த ச ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கிற இடத்துல வந்து சேர் போட்டு வச்சுருப்பாங்க. அங்கே உட்கார சொல்கிறாங்க. உட்காந்துட்டு இருந்தோம், வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் வந்தாங்க. ரேங்க் வைஸ் வந்து செக் ப செக் பண்ணாங்க. ஸோ ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் எல்லா சர்டிஃபிகேட்டையும் வந்து செக் பண்ணிவிட்டு நம்ம ஆன்லைனில் அப்ளிகே அப்ளிகேஷன் வந்து என்னெல்லாம் கொடுத்தோமோ அந்த டேட்டாவும் நம்ம கையில் இருக்க சர்டிஃபிகேட்டில் இருக்கிற டேட்டாவும் எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படின்ற மாதிரி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா counselling வந்து செக் பண்ண செக் பண்ணேன். counselling ஹாலுக்கு அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. counselling அங்கே ஒரு சைடு வந்து போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் counselling ஹாலுக்குள்ளே போனோடனே என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஷன்ஸு. ஏன்னா two thousand twenty four group ஃபோரில் பார்த்தீங்கன்னா கடைசி டே டென்த்து டே போனேன். டென்த்து டேயில் பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு டிபார்ட்மெண்ட் தான், என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்ற கன்ஃபியூஷன் எதுவுமே இல்லை. கடைசியில் என்ன டிபார்ட்மெண்ட் இருக்கோ அதை தான் நான் எடுத்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அன்றைக்கே நான் முடிவு பண்ணிட்டு வந்தது தான், நம்ம வந்து கண்டிப்பாக என்னுடைய ஆசைலாம் மினிஸ்ட்ரியல் சர்வீஸ் எடுக்கணும், வேறு ஒன்று எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட் அந்த ஆசைலாம் இல்லை. எனக்கு மினிஸ்ட்ரியல் சர்வீஸ் எடுக்கணுன்றது தான் என்னுடைய ஒரே ஒரு எய்மாக இருந்தது. அன்றைக்கும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆர்டர் வாங்கிட்டுமே நான் மினிஸ்ட்ரியல் சர்வீஸ் எடுக்கிற வரைக்கும் இதை நம்ம குவைட் பண்ணக்கூடாது Tnpsc அப்படின்ற ஒரு எய்மோடு தான் வந்தேன். நான் இன்றைக்குமே மினிஸ்ட்ரியல் சர்வீஸ் தான் தேடினேன். எனக்கு என்னுடைய ஓன் டிஸ்ட்ரிக், நான் வந்து டூ கிட்ஸ் வச்சுருக்கிறதால என்னுடைய ஓன் டிஸ்ட்ரிக் தான் நான் வந்து மெயினாக பார்த்தேன். டிபார்ட்மெண்ட் எதையும் பார்க்கல, ஓன் டிஸ்ட்ரிக் மட்டும் தான் பார்த்தேன். Because என்னுடைய ஹஸ்பண்டும் ஆர்மியில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணுற சுச்சுவேஷனில் நான் இருக்கிறதால ஓன் டிஸ்ட்ரிக் மட்டும்தான் நான் பார்த்தேன். ஓன் டிஸ்ட்ரிக் இருந்தால் எடுத்துடலாம், எதுவாக இருந்தாலும் எடுத்துடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் போனேன். கவுன்சிலிங்கால் நான் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் எடுத்துகிட்டு போனேன். ரூரல் டெவலப்மெண்ட் வந்து ஒரு மூணு நாலு எடுத்துகிட்டு போனாலே எனக்கு அது எல்லாமே ஒரு என்ன சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒரு மன திருப்தியாக இல்லை. Rural development and Panchayat Raj தான் வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனாக வச்சு எடுத்துகிட்டு போனேன். ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா மூணு தான் வேக்கண்ட் இருந்தது. பக்கத்து டிஸ்ட்ரிக் வேலூரில் வந்து ஒரு ஆறு இருந்தது எனக்கு. சரி இதில் ஏதாச்சும் கிடச்சிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு தான் போனேன். மேக்ஸிமம் ராணிப்பேட் கிடைச்சா எடுத்துடலாம், ராணிப்பேட் கிடைக்கலன்ற பட்சத்தில் வேலூர் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஐடியாவில் போயிட்டே இருந்தேன். என்னுடைய ஓவரால் ரேங்க் வந்து eight six eight. Overall rank seven fifty வரைக்கும் யாருமே ராணிப்பேட் எடுக்கலை. மூணு வேக்கண்ட் அப்படியே தான் இருக்குது.
கரெக்டாக eight nought seven overall rank இருக்கிறவங்க வந்து ரூரல் டெவலப்மெண்ட் ராணிப்பேட்டை எடுத்துட்டாங்க. எனக்கு அப்படியே ஹார்ட்டு பீட்டு ஒரு நிமிஷம் ஹை ஆகி கீழே இறங்குன மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ, எட்நூற்றி ஏழு எடுத்துட்டாங்களே, நம்ம அறுபத்தெட்டில் இருக்கிறோமே, நம்ம என்ன பண்ண போகிறோம், இதுக்குள்ளே யாருனா இருந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்பவே கன்ஃபியூஷன், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டேன். படிக்கும் போது நம்ம கூட அவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகிருக்க மாட்டோம். ஆனால் நம்ம ஓன் டிஸ்ட்ரிக்டில் ஜாப் பிக் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆனது இன்றைக்கி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு ரேங்காக போக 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 நெக்ஸ்ட் இவங்க எடுத்துருவாங்களோ, நெக்ஸ்ட் இவங்க எடுத்துருவாங்களோ அப்படின்னு ஒவ்வொரு நிறைய ரூரல் பிக் பண்ணாங்க. ஸோ ரூரல்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு ராணிப்பேட் சொல்லிடுவாங்களோ ராணிப்பேட் சொல்லிடுவாங்களோன்னு அந்த பயம்தான் இருந்தது. எப்படியோ கடைசியாக ஒரு வழியாக நான் வந்து மூணு டி மூணு வேக்கண்ட்டில் செகண்ட் செகண்ட் வேக்கண்ட் வந்து நான் ராணிப்பேட் டிஸ்ட்ரிக், என்னுடைய ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே rural development and Panchayat Raj department வந்து எடுத்துட்டேன். ஆனால் போன வாட்டி ஏதோ கிடச்ச டிபார்ட்மெண்ட் எடுத்ததுக்கும் இந்த வாட்டி நாம் நினச்சிட்டு போன டிபார்ட்மெண்ட் கிடச்சதுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஸோ போன வாட்டி நம்ம ஏதோ பார்டரில் இருந்தோம், ஏதோ ஒரு வேலை கிடச்சிது அப்படின்னு அந்த வேலையிலேயே நம்ம செட்டில் ஆகிடாமல் அடுத்தடுத்து நம்ம படிக்கிறதுனால மட்டும்தான் நம்மளால் டாப்பில் வர முடியும். இந்த வாட்டி பார்டரில் இருக்கிறவங்களும் சரி, நீங்கள் மனசு வந்து விட்டு போகாமல் கண்டினியூஸாக கன்சிஸ்டண்டாக படிச்சுட்டே இருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ஒன் ஃபஸ்ட்டு டே அல்லது செகண்ட் டே counselling போகிற அளவுக்கு நல்ல ரேங்க்கில் வருவீங்க. அதனால் வெக்ஸ் ஆகாமல் நீங்கள் கன் கன்சிஸ்டன்சி விடாமல் படிச்சுட்டே இருங்க. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அலாட்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டு கூட மறுநாளே திரும்பவும் புக் எடுத்து படிக்க ஆரம்பித்தது தான். இந்த டிபா நம்மளுடைய எய்ம் வந்து மினிஸ்ட்ரியல் சர்வீஸ் தான். அந்த டிபார்ட்மெண்ட் நம்ம எடுக்கிற வரைக்கும் புக்கை கீழவே வைக்கக்கூடாது அப்படின்ற முடிவோடு தான் இருந்தேன். அதே மாதிரி நான் இன்றைக்கி மினிஸ்ட்ரியல் சர்வீஸ் எடுத்துட்டேன். இது ரொம்பவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி நான் ஒரே ஒன்று சொல்ல வேண்டியது என்னென்னா, பார்டரில் இருக்கிற ஆஸ்பிரன்ட்ஸ் தயவு செஞ்சு வெக்ஸ் ஆகிட்டு நிறுத்திடாதீங்க, படிச்சுட்டே இருங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா உங்கள் நீங்கள் ஆசைப்பட்ட டிபார்ட்மெண்ட் நல்ல ரேங்க்கு ஓன் டிஸ்ட்ரிக்டில் கண்டிப்பாக எடுப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு பேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் எடுத்தாங்க அப்படின்னா, மீ நேற்று மீதி இருந்த விஏஓ, ஜேஆர்ஐ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட் அதிகமாக போச்சு, கமர்ஷியல் டேக்ஸ் கொஞ்சம் போ மீதி இருந்த வேக்கண்ட்டெல்லாம் போச்சு, ட்ரெஷரி ஒரு நான் போச்சு, ஸ்கூல் எஜுகேஷன் நிறைய எடுத்தாங்க, சோஷியல் வெல்ஃபேர் எடுத்தாங்க, டிரான்ஸ்போர்ட் எடுத்தாங்க. நான் இருந்த வரைக்கும் இதெல்லாம் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் அதிகமாக போச்சு. அக்ரி மார்க்கெட்டிங் எடுத்தாங்க, அக்ரிகல்ச்சர் எடுத்தாங்க, இதெல்லாம் வந்து அதிகமாக போச்சு. எனக்கு ரெவென்யூவுமே இருந்தது, ஆனால் நீலகிரியில் இருந்ததுனால நான் அதை ப்ரிஃபர் பண்ணலை. ஓகே, ரூரலும் நான் ஆசைப்ப ஆசைப்பட்ட டிபார்ட்மெண்ட் சொல்கிறத விட மினிஸ்ட்ரியல் சர்வீஸ் தான் எனக்கு ஆசையான டிபார்ட்மெண்ட். ஸோ இந்த மினிஸ்ட்ரியல் ச சர்வீஸு நான் நினச்சபடி எனக்கு ஓன் டிஸ்ட்ரிக்டில் கிடச்சிது. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ counselling நாளைக்கு போகிறவங்களும் பயப்படாமல் போங்க, எந்த ஒரு இஷ்யூவும் இருக்காது, ஸ்மூத்தாக தான் நடக்கும் counselling. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லேயே ஆகட்டும், இல்லை கவுன்சிலிங்குள்ளேயே ஆகட்டும், உங்களுக்கு வந்து Tnpsc சைட்லேருந்து எந்த ஒரு பதட்டமும் கொடுக்க மாட்டாங்க.
நீங்கள் வந்து நம்ம தான் வந்து பயத்தில் வந்து வேக்கன்ட் நம்ம நினச்ச டிபார்ட்மெண்ட் இருக்குமோ இருக்க மாட்டோமோன்னு சொல்லிட்டு ஓவராக டென்ஷன் ஆகும். ஆனால் Tnpsc வந்து எந்த விதத்தையுமே நம்மளை வந்து டென்ஷன் பண்ணவே மாட்டாங்க. ஸோ நீங்கள் பி கூலாக போங்க. நினச்ச உங்களை நாளைக்கு போகிற எல்லாருக்குமே நீங்கள் நினச்ச டிபார்ட்மெண்ட்ஸ் கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஆர்டர் வந்து Tnpsc சேர்மன் கிட்டே வாங்குனது ரொம்பவே எனக்கு சந்தோஷமாக இருந்தது. நாளைக்கு போகிறவங்களும் நீங்கள் ஒரு ஒரு நாலஞ்சு டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு போங்க. மேக்ஸிமம் அங்கே இருக்க டிபார்ட்மெண்ட் கோடு தான் கேட்குறாங்க, போஸ்ட்டு கோடு வந்து கேட்கல. அடெண்டமில் இருக்க அந்த ரெண்டாயிரத்தி அறநூறு ரெண்டாயிரத்தி நானூறுன்ற மாதிரியான போஸ்ட்டு கோடு எழுதிட்டு போகாதீங்க, டிபார்ட்மெண்ட் கோடு தான் கேட்பாங்க. இப்போ வந்து ரிமைனிங் இருக்கிற வேக்கன்சி வந்து விட்டுருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து டிபார்ட்மெண்ட் கோடுன்னு இருக்கும். சீரியல் நம்பரு, டிபார்ட்மெண்ட் கோடு, அதுக்கப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட் நேமு, அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த கம்யூனிட்டியில் என்னென்ன வேக்கன்சி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிடிஎஃப் இருக்கும், டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு. அதில் இருக்க டிபார்ட்மெண்ட் கோடு மட்டும் மென்ஷன் பண்ணிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் அவங்க கம்ப்யூட்டரில் வந்து சர்ச் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து உள்ள counselling ஹாலில் வந்து போய்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சொல்லணும் அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு சிஸ்டமில் செக் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கு நீங்கள் டிபார்ட்மெண்ட் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அவங்க டைப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதே நீங்கள் அந்த டிபார்ட்மெண்ட் கோடு சொன்னீங்க அப்படின்னா டக்குன்னு உங்களுக்கு அதை டைப் பண்ணி அந்த டிபார்ட்மெண்ட் அவைலபிலிட்டி இருக்கா இல்லையான்றதை வந்து சொல்லிவிடுவாங்க. ஸோ போன வாட்டி வந்து நானூறு பேர் தான் கூப்பிட்டாங்க ஒரு ஒன் டேக்கு. ஆனால் இந்த வாட்டி வந்து அதிக மெம்பர்ஸ் கூப்பிட்டு இருக்க கூப்பிட்டு இருக்கிறதால counselling ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் நடக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த இடத்துல போயிட்டு டிபார்ட்மெண்ட் வந்து இதுவா அதுவான்ற கன்ஃபியூஷன்லாம் ஆகாதீங்க. ஒரு two to three five options எடுத்துகிட்டு போங்க, ஒன்று இல்லைன்னா அடுத்து அடுத்து அப்படின்னு போயிட்டே இருங்க. ஸோ பெஸ்ட்டு ஒரு ஃபைவ் ஆப்ஷன்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகிறது என்னை கேட்டால் நல்லது. ஏன்னா counselling ப்ராசஸ் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாகவே நடந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா ஒரு டிக்ளரேஷன் counselling அதுக்குள்ளே போய்ட்டு போஸ்ட்டு கோட் சொல்லிவிட்டு நீங்கள் மைக்கில் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் வெளியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு டிக்ளரேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த டிக்ளரேஷன் ஃபார்மில் நீங்கள் இந்த துறையை தான் தேர்ந்தெடுத்துருக்கீங்க அப்படின்றத வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த நீங்கள் எடுத்த டிபார்ட்மெண்ட் கரெக்டாக இருக்குதான்றதை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அங்கே சைன் போட்டுட்டு நீங்கள் டிக்ளரேஷன் ஃபார்ம் கொடுத்துட்டு அலாட்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்துடலாம். அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்மேட் அவங்க கொடுப்பாங்க. அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுனாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆல்ரெடி கவர்மெண்ட்டு எம்ப்ளாயாக இருக்கிறவங்க என்ஓசி வந்து நீங்கள் சிவியில் வந்து அப்லோட் பண்ணலை அப்படின்னா பயப்பட தேவையில்ல. நேரில் நம்ம ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ நம்ம எடுத்து போய் கொடுத்தா கூட அவங்களே அதை அப்லோட் பண்ணிக்கிட்டு அதை வாங்கிக்கிறாங்க. ஸோ என்ஓசி வந்து உங்கள்கிட்ட counselling அப்போ இருந்தால் கூட போதும், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆல்ரெடி அப்லோட் பண்ணவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதை ஜஸ்ட் செக் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே கொடுத்துட்றாங்க. அப்லோட் பண்ணாதவங்களுக்கு மட்டும் அவங்களே பார்த்து அவங்களே அப்லோட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ஓசி வாங்கி வச்சுக்கிறதா தான் பேசினாங்க. ஆனால் நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டதுனால எனக்கு என்ஓசி வந்து திரும்ப கொடுத்துட்டாங்க. வேறு ஏதாச்சும் counselling இல் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸ்க்கு வந்து ரிப்ளை பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.